வணக்கம் ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது தங்களுடைய வாழ்வில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் இனி யோகத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றன என்று பார்த்தால் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது ராசிக்கு சுகாதிபதியும் இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு நினைத்த பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் இனி உச்சபட்ச வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த த்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாரங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்ல அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார் இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிக வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது தப்பிப்பதற்காக கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் அந்த தட்டை தான் அவர் எடுத்துக்கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது மட்டும் அல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவுல கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாருங்க நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவான் இந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்றிருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சி எிக் கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் எனவே எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய ஆரிய தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடன் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் ராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு பகவான் அவர் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல மடங்கு லாபம் நிறைவாக கிடைக்கும் தைரிய ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் சப்தமஸ்தானம் ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டும் குடும்ப ரீதியான இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நீங்கி மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் காதுகுத்து வளகாப்பு தூமனை புகுதல் என பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு குடும்ப வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாகியம் புத்திரபாகியம் போன்றவை கிடைக்கும் உத்தியோக ரீதியாக அதிரடியான மாற்றமும் சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு அதோடு மட்டுமல்லாது கண்ணிராசிக்காரர்களுக்கு படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை எதிர்பார்க்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல மடங்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது தொழில் துறையில் கடுமையான போட்டிகள் விலகி மிக பெரிய அளவிலான லாபம் நிறைவாக கிடைக்கிறது அலைச்சலுக்கு ஏற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு லாபஸ்தான வலுப்படுத்துவதால் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது கலைத்துறை அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்க முடியும் எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கண்ணீராசிக்கார பெண்மணிகளுக்கு லாபத்தில் குரு உச்சம் பெறுவதால் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி குடும்பத்தில் பல வகையில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கண்ணிராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமாக கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனி யோகத்தின் உச்சியை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடும்